Hi friends, welcome to Yaksha channel.
Friends, Yaksha அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருந்தா சாமி கும்பிட்றாங்கன்ட்டு. நாங்கள் இங்கே ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இவங்க வரலட்சுமி விரதம் பண்ணுறாங்கன்னு அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது சாமியை வெளியிலேருந்து உள்ளே அழைச்சிட்டு வராங்க.
வரலக்ஷ்மி தேவி அருளம்மா, உன் பத நிழல் வேண்டும் அம்மா அம்மா. வரலக்ஷ்மி தேவி அருளம்மா, உன் பத நிழல் வேண்டும் அம்மா. சிறப்புறும் இப்பிறப்பு உன் அன்பு தாயே, செந்தூர வண்ணங்களில் உன் காட்சி தாயே. சிறப்புறும் இப்பிறப்பு உன் அன்பு தாயே, செந்தூர வண்ணங்களில் உன் காட்சி தாயே. அறம்பொருள் இன்பங்கள் நீ தந்ததம்மா, அறம்பொருள் இன்பங்கள் நீ தந்ததம்மா. ஆயிரம்.
இப்போது சாமியை மனையில் உட்கார வச்சு அலங்காரம் பண்ண போகிறாங்க. இது யாக்ஷா ஃப்ரெண்டு நக்ஷத்ரா கலசம் எடுத்துகிட்டு வரா.
அக்னியை நம, ஓம் சதுர்புஜாய நம, ஓம் சந்திரரூபாய நம, ஓம் இந்திராய நம, ஓம் இந்திசீல நிலாயை நம, ஓம் ஆகாச தகன்யை நம. ஓம் புஷ்டியை நம. ஓம் பத்மபிரியாய நம. ஓம் பத்மதித்யை நம. ஓம் பக்தகஞ்சின்யை நம. ஓம் புண்ணியன்யை நம. ஓம் சுப்ரண்யை நம. ஓம் சதன்யை நம. ஓம் பாஸ்கராய நம. ஓம் பில்வநிலையாய வசுந்தராய நம. உத்தராங்காய நம. ஹரிண்யை நம. ஓம் ஹேமாலின்யே நம. ஓம் தனதான்யகர்யாய நம. ஓம் சித்தியை நம. ஓம் சிவகர்யே நம. சிவாய நம. ஓம் சிவகர்யே நம. ஓம் தாரித்யநாதின்யே நம. ஓம் பிரீத்தி புஷ்கர்ணியே நம. ஓம் சாந்தாயே நம. ஓம் சுக்லமன்னரபாயே நம. விஷ்ணுரூப நாராயணமர்ச்சிதாய நம. சந்திரன சௌமி சௌமியாய சுப்ரதாயே நம. நித்யமகந்தியாய நமக. ஓம் வரலட்சுமியே நம. ஓம் வசுப்பிரதாய.
அம்மனுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்திருக்கவங்களுக்கு டிஃபன் எல்லாம் கொடுத்தாங்க. நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிஞ்சு பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவங்க கடைசியாக ஆரத்தி எடுத்து அம்மனை கலைச்சாங்க. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
இது அடுத்த நாள் ஒரு வளைகாப்புக்கு போயிருந்தோம், அந்த வீடியோ இது.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரீராரோ ஆராரோ. தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரீராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் வீசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ. தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆடல் பாட மாட்டாயோ.
இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel subscribe பண்ணுங்கள். Bell button.